Hello guys, welcome to my channel. This video is sponsored by Buymote e-shopping app. Buymote e-shopping app வந்து one of the online shopping app. இந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பை பண்ணிக்க முடியும். இந்த ஆப்போட டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் இல்லைன்னா ஆப் ஸ்டோரில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குளிர்காலத்தில் தசைவலி மூட்டுவலி வர காரணம் என்ன, என்ன செஞ்சால் அது சரியாகிவிடும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குளிர்காலத்தில் தசைவலி ஏற்படுவது பொதுவானது. குளிர்கால வெப்பநிலையின் விளைவுகளால் இவை உண்டாகிறது. குளிர்ச்சியான சூழலில் தசைகள் பதற்றமடையும். இது தசை காயத்தின் அபாயத்தை அதிகரிக்கலாம். குளிர்ந்த பருவநிலையில் ஏன் தசைவலி, இறுக்கம், மூட்டுகளில் வலி உணர்வு உண்டாகிறது, இதை தவிர்க்க முடியுமா என்பதை இப்போது பார்க்கலாம். உடலில் தோல் கொழுப்பு அடுக்குகளால் ஆனது. இது திசுக்கள் மற்றும் உறுப்புகளை வெப்பநிலை மாற்றங்களிலிருந்து பாதுகாக்கிறது. உடல் குளிர்ந்த காலநிலைக்கு உட்படும் போது வெப்பநிலையை கட்டுப்படுத்த முயற்சிப்பதால் தசை சுருக்கம் அதிகரிக்கிறது. அப்போது தசைகளுக்கு ஆக்சிஜன் அளவு குறையலாம். இதனால் தசை வலி உண்டாகலாம். இது குறித்து முழுமையாக தெரிந்து கொள்வோம். பருவநிலை மாறும்போது ஏற்கனவே மூட்டு வலிகள் இருப்பவர்களுக்கு இவை அதிகரிக்கலாம். மேலும் மூட்டுகள் விரைப்பாக இருப்பதாக நகரத் தொடங்கும் போது அதிக வலி ஏற்படலாம். வயதாகும் போது இது பொதுவானது. நாற்காலியில் உட்காரும்போது, எழுந்திருக்கும் போது, படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போது என இரண்டு அசைவுகள் கூட மோசமான வலியை உண்டு செய்யலாம். மேலும் சில சமயங்களில் குளிர்ச்சியுடன் இருக்கும்போது இவை இன்னும் அதிகரிக்கலாம். குளிர்ந்த காலநிலை பொதுவாகவே உடலை மந்தமாக வைத்திருக்கச் செய்யும். இதனால் அன்றாட வேலைகள் கூட சுறுசுறுப்பாக செய்வதில்லை. இதனால் உடற்பயிற்சி செய்வதையும் தவிர்த்து விடுவார்கள். உடல் உழைப்பு குறையும் நிலையில் உடல் செயல்பாடு பற்றாக்குறை தசை விறைப்பு அல்லது பலவீனத்துக்கு காரணமாக இருக்கலாம். இது தசை வலியை அதிகரிக்கச் செய்யும். வழக்கமான உடற்பயிற்சி மூட்டுக்களை பாதுகாக்க உதவும். தசை மற்றும் எலும்பு வலிமையை மேம்படுத்தும். இதனால் மூட்டுகள் மற்றும் தசைகள் விறைப்பாக மாறாமல் இருக்கும். உடலை நகர்த்தாமல் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் இருக்கும்போது செயலற்ற தன்மை, குறைந்த இயக்கம் போன்றவை எல்லாம் மூட்டு வலியை உண்டு செய்யலாம். உடற்பயிற்சி செய்வது சிரமமாக இருந்தால் வீட்டிலேயே சில உடற்பயிற்சிகளை செய்யலாம். மேலும் யோகா, நீச்சல் போன்றவையும் சைக்கிள் ஓட்டுதல் சிறந்த உடற்பயிற்சியாக இருக்கும். தினமும் 30 நிமிடங்கள் வரை உடற்பயிற்சி செய்யலாம். இது தசைகளுக்கு இரத்த ஓட்டம் மற்றும் ஆக்சிஜன் சீராக பரவ செய்யும்.
உடல் வெப்பநிலையை அதிகமான குளிர்ச்சிக்கு வெளிப்படாத நிலையில் இருந்தால் தசைவலி குறையத் தொடங்கும். வெளியே செல்லும் போது ஆடைகள் கனமாக ஆடைகளாக இருக்கட்டும். குறிப்பாக உடலில் இடுப்பு, கை, முழங்கால் வரை முழுமையாக மூடியிருக்கும் ஆடைகள் அணிவது நல்லது. கைகளையும் விரல்களையும் சூடாக வைத்திருக்க கையுறைகள் அணியலாம். வீட்டில் அதிக குளிர்ச்சி இருந்தால் வீட்டுக்குள் காலணிகள் பயன்படுத்தலாம். சூடான குளியல், வெதுவெதுப்பான நீர் மூட்டுவலி மற்றும் சுற்றியுள்ள தசைகளை ஆற்றச் செய்யும்.